வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் அகஸ்டின். சிக்கல் சிங்காரவேலர் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஸ்ரீ கோல வாமன பெருமாள் கோயிலிருந்து அந்த இந்த சுவர் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த சுவர் சிங்காரவேலர் சந்நிதி சிவத்தலம், அதற்கு பக்கத்திலேயே இருப்பது பெருமாள் தலம். இங்கே பெரிய லிஸ்ட்டே வச்சுருக்காங்க. சைவமும் வைணவமும் இணைந்துள்ள ஸ்தலங்கள்னு சொல்லிட்டு இவ்வாறு வய சைவம் வைணவம் ரெண்டும் இருக்கின்ற இருபத்தெட்டு தலங்களை எழுதி வச்சிருக்காங்க பாருங்க.
அதான் சரி சரி, அப்புறமா இரு.
சிக்கல், வேளாங்கண்ணி, புலிவலம், தில்லை விளாகம், திருக்கண்டியூர், பந்தனை நல்லூர், கோவிந்தன்குடி, உத்தமர் கோயில், பாண்டிச்சேரி, காஞ்சிபுரம், மாம்பலம், கோயம்பேடு, சென்னை பூக்கடை, திருப்பாற்கடல், திருச்செங்கோடு, திருக்கோஷ்டியூர், திருச்செந்தூர், சங்ககிரி, ராமேஸ்வரம், ராமநாதபுரம், திருராமசமுத்திரம், திருவண்ணாமலை, சிதம்பரம், தென்னங்கூர், கொடுமுடி, காரமடை, சங்கர நாய் நயினார் கோயில், சுசீந்திரம்.
அது சரி, நீ வருவேன்னு பார்த்தா அக்கா ஊர்ல இருந்து வாரா, ஒரு மணி நேரத்துல அக்கா வீட்டுக்கு நேரத்துக்கு வருவா. வந்துட்டு போனதுக்கு பிற்பாடு வரலாம்ல. ஏன் ஒரு தெரியாதா எனக்கு?
இத்தனை தலங்களிலே சிவம் சைவமும் வைணவமும் இணைந்து இருக்குது. இந்த கோயில்களில் ரெண்டு கோயிலும் ஒன்றா இருக்குது.
காலனியில எனக்கு நாப்படி ஐயர் இருக்காரு அந்த
வா, அற்புதமான ஒரு தலம். திருமால் தசாவதாரம் இப்படி போட்டிருக்காங்க. எட்டு ப்ளஸ் பத்து எனக்கு அது புரியல, புரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, இப்போ காலனின்னா
கீழே பாருங்க. அப்போ மாலும் மருகனும்,
ரெண்டு காலனி இருக்காரு போல.
அதாவது முருகனும் அனுமனும். ஓஹோ, மால்னா அனுமானா, அனுமான், ஓகே. மருகன்னா முருகன் நினைக்கிறேன். ஓ, இவர்கள் இணைந்துள்ள திருத்தலங்கள் சிக்கல், எட்டுக்குடி, எண்கண், வடபழனி, திருச்செந்தூர், அப்புறம் சிக்கல், எட்டுக்குடி, வடபழனி, ஹனுவாவி, கோவை மாவட்டம், குருந்தமலை.
ஆ சரி சரி. நான் இப்போ அது போன் அடிச்சிச்சு, வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓ, இங்கெல்லாம் முருகனும் அனுமானும் இணைந்த தலங்கள் நினைக்கிறேங்க.
மவ வயசுக்கு வந்துட்டாளாம்.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அதான் வருது என்னை பார்க்க.
நீங்களும் பார்த்துக்குங்க, போய் பார்த்து பயன்பெறுங்கள். இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பு சிக்கல்.
அதுக்கு தான் உன்னை பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லிட்டு போகணும்னு வந்தேன். நீ வீட்டுக்கு போயிட்ட போல இருக்க.
இந்த ஆலய தனிச்சிறப்பு சிவன், விஷ்ணு, முருகன், அனுமன் நான்கு பேரும் சேர்ந்து அமைந்திருப்பது.
ராஜா தம்பியா கேட்டேன்.
குறை கழல்கள் நீட்டி மண் கொண்ட கோல வாமனா, குறை கழல் கை கூப்புவார்கள் கூட நின்ற மாயனே, விரைக்குள் பூவும் நீரும் கொண்டேத்த கொண்டேத்த மாட்டேனெனும் மாட்டேனெனும் உன் உரைக்குள் சோதி திருவுருவ மென்னதாவி மேலதே நம் ஆழ்வார் பாடியிருக்கின்றார்.
அது எனக்கு தெரியாதுல்ல. ரெண்டு நாள் என்ன ரெடி பண்ணிட்டு வந்துருக்கலாம், எனக்கு தெரியாதுல்ல. ஆ சரி. ஆ சரி. ஆ சரிம்மா.
மகிழ்ச்சி. இந்த பெருமாள் தலத்திலிருந்து இவ்வளோ விஷயங்களை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டதற்கு மகிழ்ச்சி. முடிந்தால் அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் கடவுளை வழிபடுங்க.
பெருமாள் ப்ளஸ் சைவம் இரண்டும் இணைந்த ஆலயங்கள் இவ்வளோ இருக்கும். இப்போ தான் நான் கேள்விப்படுறேங்க. இந்த கோயிலை முதல்ல பதிவு போட்டப்போ இதுதான் ஃபஸ்ட்டுன்னு நினச்சேன் நான். நான் ஆனால் இவ்வளவு தலங்களில் சைவம் வைணவம் ரெண்டும் கலந்துருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் பார்க்குறேன். அது மாதிரி ஹனுமனும் முருகனும் சேர்ந்த கோயில்கள் இவ்வளோ இருக்குன்னு இப்போ தான் கேள்விப்படுறேன். மிக மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நீங்கள் போயிட்டு வழிபடுங்கள், பெருமாளுடைய ஆசீர் உங்களுக்கு கிடைக்கட்டும். இங்கே பாருங்கள், மிக பெரும் தலம். உள்ளே போய் எப்பயும் பதிவு பண்ண மாட்டேன். இங்கே பாருங்கள், அப்படியே கதவு பாருங்கள். அந்தாண்ட இருக்கிறது முருகன் கோவில், இந்தாண்ட இருக்கிறது பெருமாள் கோவில். மிக பெரும் கோட்டை சுவர்கள். ஆனால் பெருமாள் கோவில் இப்படிப்பட்ட ஒரு விதானம் இருக்குதே, இது வந்து பிற்கால மன்னர்கள் கட்டிருப்பாங்களோ? தமிழகத்தில் மெயின் வந்து சைவம் தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே இப்படிப்பட்ட ஒரு மாதிரி கோபுரம் இருக்கிறதால இது கோபுரம் ஓகே. அங்கே பாருங்கள் இப்படி இருக்கிறது வந்து நாயக்கர்கள் இப்படி யாரும் கட்டிருப்பாங்களோ? மேபி இருக்கலாம், நமக்கு தெரியல, ஒரு வரலாறு தெரியல, இருக்கலாம், பரவாயில்ல. இருந்தாலும் இந்த ஆன்மீகம் செழித்தோங்கி அந்த பூமி இது. அதனால் அனைத்து மதங்களும் மலரட்டுமே, மகிழ்ச்சி தானே, மக்கள் நல்ல நல்வாழ்வான சந்தோஷம் தானே. அற்புதமான சிறு சிறு சிற்பங்கள் அடங்கிய ஒரு கோயில் ஸ்ரீ கோமளவள்ளி தாயார் அவங்களுடைய ஆலயம் மிக அற்புதமாக இருக்குது. அங்கே வரத ஆஞ்சநேயர் கோயில். வா, முருகர், சிவன், ஆஞ்சநேயர், இந்த விஷ்ணு எல்லாம் ஒரு சேர அமைந்த ஒரு திருத்தலம் இது. சிக்கல் சன் சிக்கல் அப்போ அங்கே மறந்து மறந்து போயிடுங்க முருகன் கோயில், அவ்வளோதான். சிக்கல் முருகன் கோயில் வந்து பாருங்கள், அற்புதமான ஒரு காட்சி. இங்கே பாருங்கள், மேல் நரசிம்ம அவதாரம் கொண்ட அந்த விஷ்ணுவுடைய அந்த திருவுருவம் அற்புதமான காட்சிங்க, வந்து பாருங்கள். இது ஆன்மீக பூமி, எந்த மதமாக தான் நாங்கள் வந்து நல்ல கோயில், எந்த எந்த மதமும் நமக்கு வந்து தீமையை போதிக்கலை, நல்லது தான் போதிக்குது, சரிங்களா? எந்த சாமியும் இது கெட்டது பயன் கெட்டது செய்யுன்னு சொல்கிறதில்ல, எல்லா சாமியும் நல்லது பண்ணான்னு சொல்கிறாங்க. அதனால் வாங்க வந்து பாருங்கள், இந்த கலையை ரசிங்க. கோபுர தரிசனம் உங்களுக்காக. எவ்வளோ அற்புதமான சிலை வேலைப்பாடுகள். இங்கே பாருங்கள், பைப்புள்ளேருந்து தண்ணி கருங்கல்லே தண்ணி வந்து ஊற்றுற போல். வா வா வா, அற்புதமானதுங்க. அந்த காலத்தில் நம்மலாம் வந்து இவங்கெல்லாம் இப்போ கோயில் இப்போ கட்ட முடியுமா? யோசிக்க முடியுமா? கட்டுறதை விடுங்க, யோசிக்க முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அந்த காலத்தில் கடவுளுக்காக இவ்வளோ மெனக்கெட்டு இவ்வளோ பெரிய ஆலயங்கள் சுவரை பாருங்கள். இதெல்லாம் வந்து எப்பேற்பட்ட ஒரு இதெல்லாம் யோசிக்க முடியுமா?
இப்போ கட்டலாம். அந்த காலத்தில் இவ்வளோ பெரிய கருங்கலை தூக்கி வச்ச இப்போ கிரைனுக்குது, அப்போது ஒன்றும் கிடையாது. மனுஷன் உழைப்பு அவ்வளோ உழைப்பு கடவுளுக்காக செய்கிறோங்கிற அந்த ஒரு ஒரு ஆர்வத்தில் அவன் செஞ்சான் கட கடவுளுக்காக. ஓகே, நீங்கள் பார்க்குறது சிக்கல் சிங்காரவேலர் கோயில் இருக்கின்ற விஷ்ணு திருத்தலம் பெருமாள் கோயிலை பார்த்தீங்க. ஓகே, வாய்ப்பு கிடைத்தால் வந்து பாருங்கள் இந்த பெருமாள் தலத்தை, பெருமாளுடைய அருளை பெறுங்கள். நன்றி நன்றி. நான் உங்கள் அகஸ்டின். பிறகு பார்க்கலாம். Thank you.